ப்ளஸ் 2க்கு பின் உயர்கல்வியில் என்ன படிப்புகளை தேர்வு செய்யலாம், எங்கு படிக்கலாம் என பயனுள்ள கல்வி ஆலோசனைகளை வழங்கும் வகையில் தினமலர் நாளிதழ் மற்றும் கோவை ஸ்ரீகிருஷ்ணா நிறுவனம் இணைந்து நடத்தும் தினமலர் வழிகாட்டி நிகழ்ச்சி Madurai தமுக்கம் அரங்கில் கடந்த 26ஆம் தேதி கோலாகலமாக துவங்கியது. 3 நாள் நடந்த தினமலர் வழிகாட்டி நிகழ்ச்சி இன்று மாலை நிறைவடைந்தது. நிகழ்ச்சியின் சிறப்பு அம்சமாக கல்வி கண்காட்சியுடன் கருத்தரங்குகள் இடம்பெற்றன. இன்று நடந்த மூன்றாம் நாள் நிறைவு கருத்தரங்கில் மீடியா அனிமேஷன் VFX gaming என்ற தலைப்பில் Madurai SLCS கல்லூரி பேராசிரியர் கிஷோர்குமார் பேசினார். கலை அறிவியல் பற்றி SNR கல்லூரி முதல்வர் சித்ரா, நுழைவுத் தேர்வுகள் உதவித்தொகை குறித்து கல்வியாளர் நெடுஞ்செழியன் உரையாற்றினர். தொழிற்சாலைகளின் தேவைகள் பற்றி Mahindra Dinesh Venugopal, cyber security cloud computing பற்றி Madurai SLCS கல்லூரி பேராசிரியர் தினேஷ் பராந்தகன், கல்வி கடன் பற்றி வங்கியாளர் விருதாச்சலம் மற்றும் வேலை தரும் படிப்புகள் பற்றி கல்வி ஆலோசகர் ரமேஷ் பிரபா பேசினர்.
இங்கே வந்து ஒரு மைண்ட் செட்டோடலாம் நான் வரவே இல்லை. வந்தேன், இங்கே வந்து சும்மா தான் உட்காந்துருந்தேன். இவங்க பேசுகிறத பார்த்து தான் சரி நான் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸை பற்றி நிறையா சொன்னாங்க. இதில் நான் போயிட்டு இதெல்லாம் பண்ணால் எனக்கு நிறையா நாலேஜ் வளரும் அப்படின்னு நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் நான் ஒரு 10 நிமிஷம் நான் வந்து 10 நிமிஷம் கழித்து வந்து ஒரு ஷீட் கொடுத்தாங்க. ஒரு 7 கொஸ்டினுக்கு ஆன்சர் பண்ணுற மாதிரி. அதில் ஸ்லோகன் எழுதணும். அதில் எழுதிட்டு நாங்கள் ப்ரைஸ் தந்தாங்க. ஃபஸ்ட்டு நல்லா ஒரு 5 பேர்த்துக்கு வந்துட்டு ஸ்மார்ட் வாட்ச் தந்தாங்க. நல்லா ஸ்லோகன் ரைட்டிங் எழுதுனவங்களுக்கு வந்துட்டு ஒரு டேப் தந்தாங்க. இதை வச்சுட்டு தெரிஞ்சுக்கிட்டேன். இந்த Dinamalar வழிகாட்டிக்கு வந்து வந்து நான் இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டேன். உலகம் இப்படிலாம் முன்னேறிட்டுருக்கு அப்படின்னு இதெல்லாம் வச்சுட்டு நான் இதெல்லாம் படிக்கலாம் அப்படின்னு நான் தெரிஞ்சுக்கிட்டேன். நல்லா தெரிஞ்சுக்கிட்டேன். இப்போ ஒரு மைண்ட் செட் இருக்குது, என்ன படித்தா என்ன வேலைக்கு போகலாம் அப்படின்ட்டு.
நான் எந்த ஒரு இதுவுமே எனக்கு யாருமே கைடன்ஸ்க்கே இல்லை. ஆனால் இந்த ப்ரோக்ராம் நடக்குதுன்னு சொன்னாங்க. அங்கே வந்தேன். நான் எந்த மைண்ட் செட்லேயுமே இல்லை. இப்போ இங்கே வந்ததுக்கப்புறம் தான் தெரியுது எனக்கே தெரியாமல் நிறையா இருக்குன்றது.
இங்கே ஒரு ஸ்லோகன் வச்சாங்க, அது எழுத சொன்னாங்க. அதில் ஃபஸ்ட்டு 5 ப்ரைஸ்க்கு கொடுத்தாங்க. அப்புறம் ஒரு பெஸ்ட்டு ஸ்டூடெண்ட் எடுத்து அதுக்கு டேப்பு கொடுத்தாங்க. ஸோ எல்லோரும் இந்த ப்ரோக்ராம் போட்டாங்கன்னா வாங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இந்த இது எந்த ஒரு ஐடியா என்னை கைடன்ஸ் பண்ணவோ யாருமே இல்லை. நான் ஒரு ரொம்ப சின்ன கிராமத்துலேருந்து வரேன். எனக்கு இந்த ப்ரோக்ராம் ரொம்ப இதாக இருந்துச்சு, ரொம்ப ஒரு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு.
கருத்தரங்கில் நீட், JEE நுழைவுத் தேர்வுகளில் சாதிப்பதற்கான tips, robotics and automation, open AI, quantum computing, IoT எனும் இன்டர்நெட் ஆஃப் திங்ஸ், கம்ப்யூட்டிங், கடல்சார் படிப்புகள், metaverse, CSIT, data science, big data, machine learning, கலை அறிவியல் மாணவர்கள் வளர்த்து கொள்ள வேண்டிய திறன்கள், மருத்துவம், துணை மருத்துவ படிப்புகளும் வாய்ப்புகளும், சட்டம், CA படிப்பதால் என்னென்ன வாய்ப்புகள் கிடைக்கும், தேசிய அளவிலான நுழைவுத் தேர்வுகள் விவரம், பிரத்யேக கல்வி நிறுவனங்கள் விவரம், கல்வி நிறுவனங்களில் உள்ள ஏராளமான கல்வி பிரிவுகள், வேலைவாய்ப்பு தரும் படிப்புகள் குறித்து 20க்கும் மேற்பட்ட நிபுணர்கள், கல்வியாளர்கள் ஆலோசனைகளை வழங்கினர்.
பட் எங்களுக்கு என்னன்னா, பாப்பா வந்து இப்போ போர்டு எழுதியிருக்கிறாங்க. அவங்களோட மேலே வந்துட்டு அவங்க என்ன கோர்ஸ் படிக்கலாம் அப்படின்ற ஐடியா வந்துட்டு எங்களுக்கு இன்ன வரை ஒரு கிளாரிஃபையாக இல்லை. ஸோ அதனால் இங்கே வந்தால் எங்களுக்கு ஒரு கிளாரிஃபை கிடைக்குன்றதுக்காக வந்திருக்கிறோம். பட் நாங்கள் இங்கே வந்து கொஞ்சம் சர்ச் பண்ணதில் கொஞ்சம் ஐடியா எங்களுக்கு கிடச்சிருக்குது. இனி வந்துட்டு இந்த ஒவ்வொரு கேபினாக போயிட்டுருக்கோம். இன்ஸ்டியூஷன் நிறையா போட்டிருக்காங்க. அதில் பார்த்துட்டு நாங்கள் என்ன டிசைட் பண்ணலான்னு முடிவு பண்ணியிருக்கோம்.
இந்நிகழ்ச்சியில் தமிழகத்தில் உள்ள முன்னணி கல்லூரிகள், பல்கலைக்கழகங்கள் என 100க்கும் மேற்பட்ட கல்வி நிறுவனங்களின் அரங்குகள் இடம்பெற்றன. ஒவ்வொரு கல்வி நிறுவனத்திலும் நடத்தப்படும் பாடப்பிரிவுகள், அவற்றுக்கான வேலைவாய்ப்புகள் குறித்து அதனதன் அரங்குகளில் விளக்கம் அளிக்கப்பட்டது.
இப்போ இவ்வளோ படிப்புகள் இருக்குன்னு எங்களுக்கு தெரியாது. இங்கே வந்ததுக்கப்புறம் தான் என்னென்ன கோர்ஸுகள் போகலாம்ன்றது எங்களுக்கு ஒரு விழிப்புணர்வாகவும் இருந்துச்சு. இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செய்த Dinamalar நிறுவனத்திற்கு நான் நன்றியை தெரிவித்துக்கொள்கிறேன். இங்கே வந்ததுக்கப்புறம் தான் எங்களுக்கு தெரிந்தது இவ்வளோ ஒரு படிப்புகள், இவ்வளோ ஒரு நிறைய காலேஜுகளும் விவிதமான படிப்புகளும் வேலைவாய்ப்புகளுக்கு முக்கியத்துவமான படிப்புகளும் இருக்கின்றது இங்கே வந்ததுக்கப்புறம் தான் தெரிந்து கொண்டேன். இதனால் எங்களை பெற்றோர்களுக்கு ரொம்ப பயனாகவும் இருந்துச்சு. பொண்ணுங்களோட திறமைகளையும் தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பாகவும் இருந்துச்சு. இந்த நிகழ்ச்சி வந்து ரொம்ப சிறப்புமிக்க நிகழ்ச்சியாக இருந்துச்சு.
விண்ணப்பிப்பது முதல் மாணவர்கள் சேர்க்கை வரையிலான அனைத்து நடைமுறைகள், கல்வி கட்டணம் எவ்வளவு உள்ளிட்ட அனைத்து தகவல்கள், ஆலோசனைகள் ஒரே இடத்தில் வழங்கப்பட்டன. கல்லூரிகளை தேடி மாணவர்கள், பெற்றோர் அலைவதை தவிர்க்கும் வகையில் Dinamalar வழிகாட்டி நிகழ்ச்சி அமைந்திருந்ததாக மாணவர்கள், பெற்றோர் கூறினர்.
ஆக்சுவலாக இன்ஜினியரிங், அக்ரிகல்ச்சர் அதுதான் மேக்ஸிமம் பேசிக்காக இருந்துச்சு. இங்கே வந்து நிறையா கோர்சஸ் படிக்கலாம், ப்ளஸ் கட் ஆஃப் எவ்வளோ, இந்த மாதிரி நிறையா விஷயம் தெரிஞ்சுக்கிட்டேன். ஒரு ஸ்டூடெண்ட்டாக ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. ப்ளஸ் என்னென்ன நெக்ஸ்ட்டு பியாண்ட் இது நீட் நிறையா காம்படிட்டிவ் எக்ஸாமுக்கு எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது, ப்ளஸ் நிறையா என்னென்ன படிக்கலாம், என்னென்ன காம்படிஷன் எக்ஸாம் இருக்குன்றது நிறையா தெரிஞ்சுக்கிச்சு.
வழிகாட்டி நிகழ்ச்சிக்கு பவர்ட் பை பங்களிப்பாளராக கோவை ஸ்ரீ ராமகிருஷ்ணா எஜுகேஷனல் இன்ஸ்டிடியூஷன்ஸ், அமிர்தா விஸ்வ வித்யா பீடம் ஆகியவை இருந்தன. Dindigul BSNA College of Engineering and Technology, Sri Sakthi Institute of Engineering and Technology, KMCH and Doctor NGP நிறுவனங்கள், கோவை SNS Institutions, Karpagam Institutions, Rajalakshmi Institute of Technology, Institute of Chartered Accountants of India ஆகியவை Dinamalar வழிகாட்டி நிகழ்ச்சியை இணைந்து வழங்கின. வழிகாட்டி நிகழ்ச்சியில் கேள்விக்கு சரியான பதில் மற்றும் சிறந்த ஸ்லோகன் எழுதிய மாணவ மாணவிகளுக்கு ஸ்மார்ட் வாட்சுகள் மற்றும் ரெட்மி டேப்புகள் பரிசாக வழங்கப்பட்டன. மாணவ செல்வங்களின் எதிர்கால நலன் கருதி அரிய வாய்ப்பை வழங்கிய Dinamalar மற்றும் கோவை ஸ்ரீகிருஷ்ணா நிறுவனங்களின் கல்வி சேவை போற்றுதலுக்குரியது என மாணவர்கள் மற்றும் பெற்றோர்கள் கூறினர்.